நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வாணையம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வாணையம் தற்பொழுது ஸ்பெஷல் டீச்சர்ஸுக்கான ரிவைஸ்ட் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது 2012 முதல் 2016 வரையிலான ஆண்டுக்கான பள்ளி கல்வி மற்றும் பிற துறைகளில் சிறப்பு ஆசிரியர்களின் நேரடி ஆட்சேர்ப்பு நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பிற துறைகளுக்கான சிறப்பு ஆசிரியர்களுக்கான திருத்தப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியல் மற்றும் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு பட்டியல் 26 ஜூலை 2017 அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் 05/2017 படி சிறப்பு ஆசிரியர்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்புக்கான எழுத்துப் போட்டித் தேர்வை வாரியம் 23 செப்டம்பர் 2017 அன்று நடத்தியது மற்றும் தேர்வு முடிவுகள் 14 ஜூன் 2018 அன்று வெளியிடப்பட்டன. மேற்கண்ட அறிவிப்பு எண் 5/2017 அறிவிப்பு சிறப்பு ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களுக்கான தற்காலிக தேர்வு பட்டியல் 12 அக்டோபர் 2018 அன்று வெளியிடப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு மதுரை பெஞ்ச் 4 டிசம்பர் 2018 தேதியிட்ட தீர்ப்பு வரைதல் படத்திற்கான திருத்தப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியல் 18 அக்டோபர் 2019 அன்று வெளியிடப்பட்டது. இதில் 80 திருப்பங்கள் நீதிமன்ற வழக்குகளுக்கு ஒதுக்கப்பட்டன. இப்பொழுது 16 மார்ச் 2020 அன்று 2020ஆம் ஆண்டின் மாண்புமிகு சென்னை நீதித்துறை நீதிமன்ற உத்தரவுகள் மற்றும் 11 டிசம்பர் 2023 அன்று 2023 என் மாண்புமிகு சென்னை நீதித்துறையின் நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு இணங்க வரைதல் படத்திற்கான திருத்தப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியல் சான்றிதழ் சரிபார்ப்பின் அடிப்படையில் இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரிட் மனுக்களின் முடிவுகளுக்கு உட்பட்டது. தகுதியான வேட்பாளருக்கான நியமன உத்தரவுகள் அனைத்தும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளால் வழங்கப்படும். வரைதல் படத்திற்கான 12 அக்டோபர் 2021 அன்று வெளியிடப்பட்ட பட்டியல் இதன் மூலம் திரும்ப பெறப்படுகிறது. சான்றிதழ் சரிபார்ப்பு தேதி 14 பிப்ரவரி 2015 ஆகும். பட்டியலை தயாரிப்பதிலும் அதை வெளியிடுவதிலும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையிலும் ஊடுருவக்கூடிய எந்த ஒரு பிழைகளையும் சரி செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உரிமை உள்ளது. தவறான பட்டியல் அமலாக்க உரிமை வழங்காது. ஸோ இந்த பதிவு தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. அதாவது 2017 சிறப்பு ஆசிரியர்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு அதற்கான தேர்வு முடிவுகளும் வெளியிடப்பட்டு பின்பு தேர்வு பட்டியலும் வெளியிடப்பட்டன. ஆனால் அந்த ஆட்சேர்ப்பு தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்திற்கு போய் தற்பொழுது நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் புதிதான தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த பதிவு தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. ஸோ இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ் தேர்வை எழுதிய நண்பர்கள் உங்களுடைய தகவலை பார்க்க விரும்பினால் அதற்கான லிங்க்கை எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதிலிருந்து நீங்கள் ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பார்த்துக்கொள்ளலாம் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டையும் பார்த்துக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் பற்றிய தகவலை உடனடியாக பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.